தாழையூத்து பஞ்சாயத்து தலைவி தாழ்த்தப்பட்ட சமுதாயத்தை சார்ந்த கிருஷ்ணவேணி என்பவர் சாதி வெறியர்களால் மிக கொடூரமாக கொலைவெறி தாக்குதல் நடத்தப்பட்டு Nellai அரசு மருத்துவமனையிலே அனுமதிக்கப்பட்டுள்ளார்கள். கிட்டத்தட்ட அந்த தாக்குதல் என்பது சாதி வெறியினுடைய கோர தாண்டவத்தினுடைய உச்சம் என்பதை அடையாளப்படுத்தி இருக்கிறது. தாழ்த்தப்பட்ட சமுதாயத்திலே பிறந்த ஒரே காரணத்திற்காக பெண் என்றும் கூட பாராமல் பதினான்கு இடங்களுக்கும் மேலாக வெட்டி கொலைவெறி தாக்குதல் நடத்தியிருக்கிறார்கள். இந்த கொலைவெறிக்கு என்ன காரணம்? தாழ்த்தப்பட்ட சாதியை சார்ந்த கிருஷ்ணவேணி அவர்கள் இந்த பஞ்சாயத்தை ஆளக்கூடாது என்பதுதான் அதற்கான பிரதான நோக்கம், பிரதான இலக்கு. இந்த கொலைவெறிக்கு இன்றைக்கு துணை பஞ்சாயத்து தலைவராக இருக்கிற மீரான் கானி என்கின்ற ஒரு ஆதிக்க சாதி வெறியனும் அங்கே இருக்கிற சுப்பிரமணியன் என்ற சுப்பு உள்பட்ட பத்திற்கும் மேற்பட்ட சாதி வெறியர்களால் திட்டமிட்டு இந்த கோர தாண்டவம் நடத்தப்பட்டிருக்கிறது. பல பேர் சொல்கிறார்கள் இந்த கொலைவெறிக்கு இவர்கள் காரணம் என்று சொன்னாலும் கூட Thamil Puligal இதை எப்படி பார்க்கிறது என்று சொன்னால், தாழையூத்தினுடைய காவல் நிலையத்தில் பால்துறை என்ற துணை உதவியாளர், உதவி துணை காவல்துறை ஆய்வாளர் அங்கே பால்துறை என்கின்ற ஒரு அதிகாரி இருக்கிறான். அந்த அதிகாரியிடத்தில் பலமுறை இந்த சாதி வெறியர்களால் எங்களுக்கு உயிருக்கு பாதுகாப்பு இருக்கிறது, இந்த சாதி வெறியர்களால் எங்களால் நிர்வாகம் நடத்த முடியவில்லை என்கின்ற பல்வேறு புகார் மனுக்களை கொடுத்திருந்தாலும் கூட கிஞ்சித்தும் நடவடிக்கை எடுக்க தவறி இருக்கிறது அங்கிருக்கக்கூடிய தாழையூத்து காவல்துறை அதிகாரிகள். அது மட்டுமல்ல, மாவட்ட ஆட்சித் தலைவரிடம், மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளரிடம் ஒன்றுக்கும் மேற்பட்டு நான்கு முறைக்கும் மேற்பட்டு உயிர் பாதுகாப்பு கோரி மனு கொடுத்திருக்கிறார்கள். இந்த ஆட்சியாளருக்கோ காவல்துறை கண்காணிப்பாளருக்கோ அங்கிருக்கக்கூடிய தாழையூத்து காவல்துறை அதிகாரிகளுக்கோ கிருஷ்ணவேணி அவர்கள் படுகொலை செய்யப்பட்டாலும் கூட கவலை என்கின்ற ஒரு மெத்தன போக்குதான் இன்றைக்கு மீரான் கனிக்கு, சுப்பிரமணி என்கின்ற சுப்புக்கு அந்த சாதி திமிரேறி கிருஷ்ணவேணியை கொலை செய்தால் கூட நம்மை பாதுகாக்க ஆட்சியாளர் இருக்கிறார், காவல்துறை கண்காணிப்பாளர் இருக்கிறார், அங்கிருக்கக்கூடிய ஆய்வாளர் இருக்கிறார் என்கின்ற அந்த அதிகாரிகள் கொடுத்த ஊக்கத்தின் அடிப்படையில தான் இந்த கொலைவெறி தாக்குதல் நடந்திருக்கிறது. ஒருவேளை இந்த கொலைவெறிக்கு மீரான் கனியும் சுப்புவும் காரணமாக இருந்தாலும் கூட மறைமுகமாக இந்த தாக்குதலுக்கு அங்கிருக்கக்கூடிய காவல்துறை அதிகாரி பால்துறையும் இந்த வழக்கிலே சேர்க்கப்பட வேண்டும். மீரான் கனி மீது இன்றைக்கு வரைக்கும் முதல் தகவல் அறிக்கை பதிவு செய்யப்படவில்லை. அவர் மீதும் முதல் தகவல் அறிக்கை பதிவு செய்யப்பட வேண்டும். இது போன்ற வன்கொடுமை தடுப்பு சட்டத்திலே சொல்லப்படுகிற அந்த சட்டத்தின் விதியை கூட Nellai மாவட்ட காவல்துறை கடைபிடிக்கப்படவில்லை. மிகப்பெரிய கொலைவெறி தாக்குதல் சாதி வெறியோடு தலித் பஞ்சாயத்து தலைவர் என்பதற்காக சக்கிலி செஞ்ச பந்த பஞ்சாயத்தை ஆள்வதா என்கின்ற உள்ளத்து உள்நோக்கத்தோடு நடந்த இந்த கொலைவெறி தாக்குதலுக்கு வன்கொடுமை தடுப்பு சட்டத்திலே வழக்கு பதிவு செய்ய Nellai மாவட்ட காவல்துறை அதிகாரிகள் தயக்கம் காட்டியிருக்கிறார்கள். Thamil Puligal உள்ளிட்ட பல்வேறு அமைப்புகளை சார்ந்தவர்கள் எல்லாம் போராட்டம் நடத்திய பிறகுதான் அங்கே வன்கொடுமை தடுப்பு சட்டத்திலே பிரிவிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இந்த போக்கெல்லாம் எதை காட்டுகிறது? கடந்த காலத்திலே Nellai, இதே Nellai மாவட்டத்திலே இங்கு இருக்கக்கூடிய சங்கரன் கோவில் பக்கத்திலே இருக்கக்கூடிய ஜக்கன் என்கின்ற தாழ்த்தப்பட்ட பஞ்சாயத்து தலைவர் படுகொலை செய்யப்பட்டார்கள். அதற்கும் Nellai மாவட்ட காவல்துறை நடவடிக்கை இல்லை. அதைத் தொடர்ந்து மூணே மாதத்தில் சேர்வாரன் என்கின்ற தாழ்த்தப்பட்ட பஞ்சாயத்து தலைவர் படுகொலை செய்யப்பட்டார்கள். அதற்கும் Nellai மாவட்ட காவல்துறை நடவடிக்கை இல்லை. இப்படி தொடர்ந்து தலித் பஞ்சாயத்து தலைவர்கள், அதிலும் குறிப்பாக அருந்ததியர் பஞ்சாயத்து தலைவர்கள் எல்லாம் அச்சுறுத்துவதற்காக, எதிர்வருகிற பஞ்சாயத்து நிர்வாகத்திலே தாழ்த்தப்பட்டவன் பங்கு பெறக்கூடாது என்பதற்காக கிடைக்கக்கூடிய அந்த அரசின் அடி கடைக்கோடியில் இருக்கக்கூடிய அந்த அதிகாரத்தை சக்கிலியனோ பல்லனோ பறையனோ சுவைக்க கூடாது என்பதற்காக அவர்களை அச்சுறுத்த வேண்டும் என்பதற்காகத்தான் திட்டமிட்டு எதிர்வர இருக்கக்கூடிய அந்த பஞ்சாயத்து தேர்தலிலே யாரும் பங்கு பெறக்கூடாது. இந்த கொலைவெறி தாக்குதல் மற்ற சாதிக்காரனுக்கெல்லாம் மற்ற தாழ்த்தப்பட்டவனுக்கெல்லாம் ஒரு அச்சத்தை ஏற்படுத்த வேண்டும் என்கிற நோக்கத்தோடு இந்த தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கிறது. இந்த தாக்குதலுக்கு சரியான முறையிலே Nellai மாவட்ட காவல்துறை நடவடிக்கை எடுக்கவில்லை என்று சொன்னால், குற்றவாளிகளை தப்பு விடுவதற்கு காரணமாக இருக்கிறார்கள் என்று சொன்னால், Thamil Puligal இயக்கத்தின் சார்பில் தமிழகம் ஸ்தம்பிக்கும் அளவிற்கு மிகப்பெரிய போராட்டத்தை நடத்த இருக்கிறோம் என்பதை Nellai மாவட்ட காவல்துறை அதிகாரிகளுக்கு எச்சரிக்கையுடன் சொல்ல கடமைப்பட்டிருக்கிறோம். அத்தோடு மட்டுமல்ல, வன்கொடுமை தடுப்பு சட்டத்தை இந்த நாட்டிலே முறையாக தமிழக அரசு நடைமுறைப்படுத்த தயக்கம் காட்டுகிறது, நடைமுறைப்படுத்தவில்லை. தீவிரமாக வன்கொடுமை தடுப்பு சட்டத்தை நடைமுறைப்படுத்த வேண்டும். வன்கொடுமை தடுப்பு சட்டம் ஐந்து விதி மூன்றிலே ஐந்தாவது உட்பிரிவிலே சொல்லப்பட்ட தாழ்த்தப்பட்டவர்களுக்கு உயிர் பாதுகாப்பு ஏற்படுகிறது என்று சொன்னால் அவர்கள் ஆயுதம் வைத்துக் கொள்ளலாம் என்கின்ற ஒரு விதிமுறை இருக்கிறது. அந்த விதியின் அடிப்படையிலே தாழ்த்தப்பட்ட பஞ்சாயத்து தலைவர்களுக்கு, தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு உயிருக்கு யாருக்கெல்லாம் அச்சுறுத்தல் இருக்கிறதோ, பாதிப்பு இருக்கிறதோ அவர்களுக்கெல்லாம் தமிழக அரசு ஆயுதம் வழங்க வேண்டும் என்கின்ற கோரிக்கையை இன்றைக்கு Thamil Puligal முன் முன்மொழிகிறோம். ஆக தாழ்த்தப்பட்ட தலைவர்கள் சரியான முறையிலே ஆட்சி அமர நடத்த வேண்டும் என்று சொன்னால், நிர்வாகம் நடைபெற வேண்டும் என்று சொன்னால் தமிழக அரசு, அது ஜெயலலிதாவினுடைய ஆட்சியாக இருக்கலாம், கருணாநிதியுடைய ஆட்சியாக இருக்கலாம், இனி எவனும் அதிகார மையத்திற்கு வர துடிப்பவனாக இருக்கலாம், எவன் இந்த நாட்டை ஆள துடிக்கிறானோ, எவன் இந்த நாட்டை ஆண்டாலும் தாழ்த்தப்பட்ட மக்கள் இன்றைக்கு வரைக்கும் பாதுகாப்பு இல்லாமல், இன்றைக்கு வரைக்கும் அடிப்படை வசதிகள் இல்லாமல், அடிப்படை உரிமைகள் மதிக்க மிதிக்கப்படுகிற ஒரு கேவலமான நாடாக இந்திய நாடு இருக்கிறது என்பதை இங்கே சுட்டிக்காட்ட விரும்புகிறோம். இந்தியா மிகப்பெரிய ஜனநாயக நாடு, மிகப்பெரிய சுதந்திர நாடு, பெரிய அரசியலமைப்பு சட்டத்தை கொண்ட நாடு என்று போலி ஜனநாயகம் பேசிக் கொண்டிருக்கிற இந்திய அரசியல்வாதிகளை பார்த்து சொல்றோம், இந்தியாவை விட கேவலமான சாதி வெறி பிடித்த அயோக்கியத்தனமான அரசை மதிக்காத, சட்டத்தை மதிக்காத ஒரு நாடு இருக்கிறது என்று சொன்னால் அது இந்திய அரசு தான் என்பதை இங்கே சுட்டிக்காட்ட விரும்புகிறோம். ஆகவே இந்திய அரசோ தமிழக அரசோ இந்த நாட்டின் மீது மிக முத்திரையாக இருக்கக்கூடிய சாதி வெறியாட்டத்தை கலைப்பதற்கு, சாதி வெறியை கலைப்பதற்கு தொடர்ந்து போராட, தொடர்ந்து குரல் கொடுக்க வேண்டும், நடவடிக்கை எடுக்க வேண்டும். இல்லை என்று சொன்னால் சாதியை அம்பலப்படுத்தி புலிகள் இயக்கம் காண்போம் என்பதை இந்திய அரசிற்கும் தமிழக அரசிற்கும் எச்சரிக்கையோடு சொல்லப்பட்டு இதற்காக போராடுகிற Thamil Puligal இயக்கத்தின் மீது சமீபத்திலே தேசிய பாதுகாப்பு சட்டத்திலே வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. எங்களை பொறுத்தவரை தேசிய பாதுகாப்பு சட்டமாக இருக்கலாம், எத்தனை எந்த பொய் வழக்குகளையும் சந்திக்க நாங்கள் தயாராக இருக்கிறோம். ஆக வழக்குகளை எங்கள் மீது போடாமல் ஆதிக்க சாதி வெறியன் மீது, சாதி வெறி பிடி சாதி வெறி திமிர் பிடித்த அயோக்கியர்கள் மீது வழக்கு பதிவு செய்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதை மீண்டும் ஒரு முறை எச்சரிக்கையாக சொல்லிக் கொள்கிறோம். இந்த தாக்குதலுக்கு உடந்தையாக இருக்கிற மீரான் கனியை கைது செய்ய வேண்டும். தாக்குதலுக்கு காரணமாக இருக்கிற காவல்துறை அதிகாரி பால்துறையை கைது செய்யப்பட வேண்டும். சரியான முறையிலே நிவாரணம் அக்கா கிருஷ்ணவேணி அவர்களுக்கு தர வேண்டும். வன்கொடுமை தடுப்பு சட்டத்தின்படி சரியான நடவடிக்கை இருக்க வேண்டும் என்பதை தமிழக அரசுக்கும் Nellai மாநகர மாவட்ட காவல்துறை அதிகாரிகளுக்கும் சொல்ல கடமைப்பட்டிருக்கிறோம்.